மோடியின் தலைமை இருந்திருக்காவிட்டால் பிஜேபி 150 இடங்களில் கூட வெற்றி பெற்றிருக்காது.
यदि मोदी जी हमारे नेता नहीं है तो भारतीय जनता पार्टी 150 सीट भी नहीं जीती।
அடுத்த 15-20 ஆண்டுகளுக்கு மோடியே தலைவராக இருப்பார். பிஜேபிக்கு அகில இந்திய தலைவரை போட முடியவில்லை. என்ன காரணம்? நம்ம கேள்விப்படுறது என்ன அப்படின்னா, ஜெயலலிதாவுக்கு அல்வா கொடுத்தவர் ரங்கசாமி. விஜயிடமிருந்து உத்தரவாதம் கிடைத்தால் பிஜேபியை கழற்றிவிட தயங்க மாட்டார் ரங்கசாமி. அநேகமாக விஜய்க்கு எதிராக கனிமொழி என்கிற துருப்புச் சீட்டை டிஎம்கே பயன்படுத்த முடியும். விஜயை வீழ்த்த கனிமொழியை களமிறக்கினால் அவர் உதயநிதியை வீழ்த்திவிடவும் வாய்ப்பிருப்பதாக திமுக தலைமை அஞ்சக்கூடும்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
மோடியே எல்லாம் என கொட்டி தீர்த்திருக்கிறாரே நிஷிகாந்த் துபே.
வணக்கம் நண்பர்களே. 2024 லோக்சபா தேர்தலில் மோடியின் தலைமை இல்லாமல் போயிருந்தால் பிஜேபி 150 தொகுதிகளில் கூட ஜெயித்திருக்காது என்று பகிரங்கமாக தெரிவித்திருக்கிறார் அந்த கட்சியின் ஜார்க்கண்ட் எம்பி நிஷிகாந்த் துபே. நிஷிகாந்த் துபே ANI செய்தி ஸ்தாபனத்துக்கு ஒரு பேட்டி அளித்தார். அதில் அவர் என்ன கூறியுள்ளார் என்பதை பார்ப்போம். நரேந்திர மோடி தற்போது மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கிறார். மோடி வந்ததற்கு பிறகுதான் அதுவரை பிஜேபிக்கு வாக்களிக்காத பிரிவினர், குறிப்பாக ஏழைகள் பெருமளவு பிஜேபி பக்கம் திரும்பினர். காரணம், அவர்களுக்கு மோடி மீது நம்பிக்கை இருக்கிறது.
लेकिन जब मोदी जी आए तो वो वोट बैंक जो भारतीय जनता पार्टी का वोट बैंक कभी नहीं था, गरीबों का खासकर जो वोट बैंक है, वो शिफ्ट हुआ भारतीय जनता पार्टी के प्रति और उनकी आस्था मोदी जी के प्रति है।
நான் சொல்லுவதை சிலர் விரும்பலாம் அல்லது விரும்பாமல் போகலாம், ஆனால் இதுதான் உண்மை. 2024 தேர்தலில் மோடியின் தலைமை இருந்திருக்காவிட்டால் பிஜேபி 150 இடங்களில் கூட வெற்றி பெற்றிருக்காது. 2029 நாடாளுமன்ற தேர்தலையும் பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ்தான் சந்திக்க வேண்டிய கட்டாயம் பிஜேபிக்கு இருக்கிறது.
यदि मोदी जी हमारे नेता नहीं है तो भारतीय जनता पार्टी 150 सीट भी नहीं जीती। 2029 चुनाव भी भारतीय जनता पार्टी की मजबूरी है कि मोदी जी के नेतृत्व में ही लड़ना पड़ेगा।
பிஜேபிக்கு மோடி தேவை. கட்சியின் உறுப்பினராக பிரதமர் மோடியின் தலைமை மீது நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். சர்ச்சைக்குரியதாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இதை கூறவில்லை. களத்தில் உள்ள யதார்த்தத்தை பிரதிபலிக்கவே இதை கூறுகிறேன். மோடியின் பெயர் மட்டுமே கட்சிக்கு வாக்குகளை கொண்டு வரும் என்பது அவரது தலைமையின் கீழ் மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு சான்று.
அவரது உடல்நிலை அனுமதிக்கும் வரை 2047க்குள் வளர்ந்த இந்தியா என்கிற நமது இலக்கை அடைய அவரது தலைமை நமக்கு கட்டாயம் தேவை.
2047 का यदि विकसित भारत बनाना है तो आपको मोदी जी को जब तक उनका शरीर साथ देता है, और इस देश में हुआ है 82 साल में जो है मोरारजी भाई जो है देश के प्रधानमंत्री बने।
जी जी बिल्कुल।
75 வயது ஆகிவிட்டால் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று RSS தலைவர் மோகன் பாகவத் கூறியிருக்கலாம். ஆனால் மோடி அவ்வாறு செய்ய வேண்டியதில்லை. பிஜேபிக்கு அவர் தேவை. எல்லா அரசியல் கட்சிகளும் தலைவரை மையமாக கொண்டே இயங்குகின்றன.
वो कार्यकर्ताओं को मोदी जी की आवश्यकता है, मोदी जी को हमारी आवश्यकता नहीं है। मोदी जी का तो अपना जीवन हो गया, वो उनका तो जीवन भर वो पूर्व प्रधानमंत्री के नाते जितनी व्यवस्थाएं हैं उनकी चलती रहेंगी, इसके लिए थोड़े वो सत्ता में आए।
அடுத்த 15-20 ஆண்டுகளுக்கு மோடியே தலைவராக இருப்பார், அப்படித்தான் எனக்கு தெரிகிறது என்று தெரிவித்திருக்கிறார் நிஷிகாந்த் துபே.
आप मोदी के बाद किसको देखते? तो मुझे तो अभी 15-20 साल तक जो है मोदी ही नजर आ रहे हैं, और इसीलिए नहीं मोदी नजर आ रहे हैं कि मोदी जी प्रधानमंत्री। जब आप क्षेत्र में काम करते हो, रहते हो, मैं 2009 में भी चुनाव लड़ा और 2009 भी जीता।
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நிஷிகாந்த் துபே ஏஎன்ஐக்கு கொடுத்த இன்டர்வியூல இவ்வளவு வெளிப்படையாக ஏன் பேச வேண்டும்? ஜென்ரலாவே நிஷிகாந்த் துபே ரொம்ப வெளிப்படையாகவும் வெடித்தது போலவும் பேசக்கூடியதில் வல்லுநர். அதனால அந்த மாதிரி இஷ்யூஸா அவர் வந்து டச் பண்ணுவார். இல்லாட்டி அந்த மாதிரி இஷ்யூஸ்க்கு பிஜேபி தலைமை அவரை பயன்படுத்தி கொள்ளும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம்னா, திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்பியான மகுவா மொய்த்ரா தொடர்பான விஷயங்களை நிஷிகாந்த் துபே தான் கிளப்பினார். அவர் வந்து ஒரு பெரும் தொழிலதிபர்த்த கேள்வி கேட்பதற்கு பணம் வாங்கி கொண்டு கேள்வி கேட்டார் அப்படிங்கிற விஷயத்தை அம்பலப்படுத்தியவர் நிஷிகாந்த் துபே. இதே போல பல நேரங்கள்ல அவர் வந்து சரவெடியாக போட்டுக் கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட நிஷிகாந்த் துபே திடீரென்று இவ்வாறு சொல்லியிருக்கிறார். அதாவது ரொம்ப வெளிப்படையா பேசுறேன் அப்படின்னு நினைச்சிட்டு 75 வயதுக்கு மேலாகிவிட்டால் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நாக்பூர்ல வச்சு மோகன் பாகவத் சொன்னது போல இவரோ நான் வெளிப்படையா பேசுறேன் அப்படின்னு சொல்லி சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எப்படி மோகன் பாகவத் சொன்னது மோடியை குறிவைத்து என்று நாம் புரிந்து கொள்ளுகிறோமோ, அது போலவே நிஷிகாந்த் சொன்னதை RSS குறிவைத்து என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அப்படி புரிந்து கொண்டாலும் தப்பில்லை. இன்னொன்னு, நிஷிகாந்த் துபேயே தன்னுடைய அந்த இன்டர்வியூல மோகன் பாகவத் பெயரை பயன்படுத்தி இருக்கிறார். அப்போ இத ரெண்டு விதமா புரிஞ்சுக்கலாம். நிஷிகாந்த் துபே தானாகவே முன் வந்து இவ்வாறு சொல்லி இருக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பிஜேபி தலைமை அவரை சொல்லுமாறு பயன்படுத்தி இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்பவும் பிஜேபியின் தலைவராக இருப்பது JP Nadda. JP Nadda தான் போன ஆண்டு மே மாதம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் கொடுத்த பேட்டியில RSS இல்லாத நிலையிலேயே மிகப்பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய அளவுக்கு பிஜேபி வளர்ந்திருக்கிறது துணிச்சலாக சொன்னவர். அதனால கட்சி சில விஷயங்களை நேரடியா பேச முடியாது. அப்படி பேச முடியாத சூழ்நிலையில அவங்க பேசுமாறு நிஷிகாந்த் துபேயை பயன்படுத்தி இருக்கலாம். சோ இந்த விஷயத்தை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, மோகன் பாகவத்துக்கு பிஜேபி கொடுத்திருக்கக்கூடிய ரிப்ளை ரொம்ப அண்மையில நாக்பூரில் பிங்லே எனும் RSS தலைவர் தொடர்பான புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில பேசிய மோகன் பாகவத் பிங்லேயை மேற்கோள் காட்டி 75 வயதாகிவிட்டால் தலைவர்கள் அடுத்த தலைமுறைக்கு வழிவிட்டு ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருந்தார்.
मग ते असं म्हणाले, 75 वर्ष का आपने किया, लेकिन मैं इसका अर्थ जानता हूँ। 75 वर्ष की साल जब ओढ़ी जाती है तो उसका अर्थ यह होता है कि अब आपकी आयु हो गई, अब जरा बाजू हमको करने।
அது மோடிக்கு சொல்லப்பட்டது என்று இன்டர்பிரட் பண்ணப்பட்டது. இதுதான் எல்லா இடத்திலையும் பரவிய ஒரு விஷயம். இப்ப நிஷிகாந்த் துபே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார், நீங்க 75 வயசான ஒதுங்கிக்கணும்னு சொல்றீங்களா, இப்ப நாங்க சொல்றோம் அடுத்த 15-20 ஆண்டுகளுக்கு மோடியே தலைவராக இருப்பார், மோடியே பிரதமர் வேட்பாளர். கிட்டத்தட்ட பாகவத்துக்கு பதில் சொன்னது போல நிஷிகாந்த் துபே சொல்லியிருக்கிறார். அப்படின்னா இதன் ஊடாக நாம் புரிந்து கொள்ளக்கூடியது என்ன அப்படின்னா, பிஜேபிக்கும் RSSக்கும் இடையிலான நிழல் யுத்தம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அது இன்னும் ஓயவில்லை. பாலக்காட்டுல போன வருஷம் நடந்த ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி கூட்டத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஜெல்லாயிட்டாங்க, ஒற்றுமையாக தேர்தல் களத்தில் பணியாற்றுகிறார்கள். அதை தொடர்ந்து ஹரியானா, மகாராஷ்டிரா இதெல்லாம் நிறைய வெற்றி கிடைத்தது அப்படியெல்லாம் சொன்னாலும் கூட இன்னமும் அந்த புகைச்சல் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. அதாவது மோகன் பாகவத் பூடகமாக சொன்ன விஷயத்துக்கு நிஷிகாந்த் துபே ரொம்ப வெளிப்படையாக பதிலை தந்திருக்கிறார். இது நடந்திருக்கிறது. இதுக்கு மத்தியில இன்னொன்னு நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இன்னமும் இந்த புகைச்சல் பிஜேபிக்கு RSSக்கு இடையில இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். இவ்வளவு நாளாகியும் பிஜேபிக்கு அகில இந்திய தலைவரை போட முடியவில்லை, இழுத்துக்கொண்டே போகிறது. என்னைக்கோ முடிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். என்ன காரணம்? அதாவது நம்ம கேள்விப்படுறது என்ன அப்படின்னா, யாரை அகில இந்திய தலைவர் ஆக்குவது அப்படிங்கிற விஷயத்துல RSSக்கும் பிஜேபிக்கும் இடையில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. இன்னும் கரெக்டா சொல்றோம்னா மோடிக்கும் பாகவத்துக்கு இடையில் கருத்து வேறுபாடு. இதுல மோடி ஒரு சாய்ஸை வச்சிருக்கிறார், அப்படி இல்லைன்னா JP நட்டாவே தொடரட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறார். ஆனால் RSS அதை ஏற்கவில்லை, ராஜ்நாத் சிங்கை சொல்லுகிறார்கள். இது நான் இப்ப கேள்விப்பட்டேன். ஆனால் ராஜ்நாத் சிங் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, எனக்கு இந்த வம்பே வேண்டாம், எனக்கு கட்சி தலைவர் பதவியில் ஆசை இல்லை அப்படின்ட்டார். அதனால கட்சி தலைவர் பதவியை நான் ஏற்க போவதில்லை, ஏற்க மாட்டேன் என்று ராஜ்நாத் சிங் வெளிப்படையாக RSS இடம் தெரிவித்து விட்டதாக நாம் கேள்விப்படுகிறோம். ஆக இந்த இரண்டு அமைப்புகளுக்கு இடையிலான புகைச்சல், கருத்து வேறுபாடு இன்னமும் பிஜேபிக்கு ஒரு அகில இந்திய தலைவரை கொண்டு வந்து சேர்க்காமல் இருக்கிறது. அதனால பிஜேபிக்கும் RSSக்கும் இடையிலான ஒரு நிழல் யுத்தம் இன்னமும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவ்வாறு தொடர்வது நல்லதல்ல, ஆரோக்கியமல்ல. ஆனா இந்த விஷயத்துல பிள்ளையார் சுழி போட்டது மோகன் பாகவத் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த புகைச்சலை பிஜேபி ஆரம்பிச்சு வைக்கல.
விஜயை நெருங்குகிறாரா புதுச்சேரி முதல்வர்?
தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கு நேற்று பிறந்த நாள். அவரது பிறந்த நாளை ஒட்டி அவரது வீட்டுக்கே நேரில் சென்று புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்தார். ஆனந்த் புதுவை மாநிலத்தை சார்ந்தவர். அவரின் வீடு சின்ன மணிக்குண்டு அருகே உள்ளது. பிறந்த நாளை கொண்டாட ஆனந்த் நேற்று முன்தினம் இரவு புதுவை வந்திருந்தார். நேற்று காலை அவர் புதுவை சின்ன சுப்பராய பிள்ளை வீதியில் உள்ள அங்காளம்மன் கோயிலில் தன் குடும்பத்தினருடன் சென்று சாமி கும்பிட்டார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் போன் மூலம் ஆனந்துக்கு வாழ்த்து தெரிவித்தார். அவரது வீட்டுக்கு நேரில் சென்ற புதுவை முதல்வர் ரங்கசாமி ஆனந்த் நெற்றியில் திருநீறு பூசி ஆசீர்வதித்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். மேலும் அவரது அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அரசியல் கட்சி தலைவர்களும் ஆனந்துக்கு வாழ்த்து தெரிவித்தனர். ஆனந்துக்கு வாழ்த்து தெரிவிக்க தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பிற மாநிலங்களிலிருந்தும் வந்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். அவர்கள் கொண்டு வந்திருந்த கேக்கை வெட்டி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினார் ஆனந்த். புதுச்சேரியில் பேனர் தடை சட்டம் அமலில் இருந்தும் அதை மீறி நகரெங்கும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் புதுச்சேரி முழுக்க பேனர்களை வைத்திருந்தனர். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி நேரில் சென்று ஆனந்தை வாழ்த்தி இருப்பது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தது. 2011 தேர்தலில் ஜெயலலிதாவுக்கே அல்வா கொடுத்தவர் ரங்கசாமி. அந்த தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்டு தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு அதிமுகவை கழற்றி விட்டு VMC Sivakumar என்கிற சுயேட்சையுடன் கைகோர்த்து ஆட்சி அமைத்தவர் ரங்கசாமி. புதுவை அரசியலில் ரொம்ப ஸ்மார்ட்டான அரசியல்வாதி என்று பெயர் எடுத்தவர். விஜய் கட்சியுடன் ரங்கசாமி நெருங்குவது அவருடன் கூட்டணி வைத்திருக்கும் பிஜேபிக்கு பிரச்சனையை உருவாக்கும். விஜயிடமிருந்து உத்தரவாதம் கிடைத்தால் பிஜேபியை கழற்றிவிட தயங்க மாட்டார் ரங்கசாமி. புதுச்சேரி பிஜேபி அலர்ட்டாக வேண்டிய நேரம் இது.
விஜயை எதிர்க்க கனிமொழி துருப்புச்சீட்டா?
அதாவது இப்ப ரீசன்ட் டேஸ கனிமொழி விஜயை தாக்கி பேச தொடங்கி இருக்கிறார். இப்ப திருநெல்வேலியில நேற்றைக்கு செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். அப்ப அவர் என்ன சொன்னார்னா, சில நடிகர்கள் சினிமாவில் நடிக்கும் போது லாக்அப் மரணங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு விட்டு இப்போது லாக்அப் மரணங்களுக்கு எதிராக பேசுகிறார்கள். அரசியல் கட்சி தொடங்கியவுடன் மக்கள் மேல் அக்கறை இருப்பதை போல காட்டிக் கொள்ளுகிறார்கள். இது ரொம்ப நகைச்சுவையாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு ஒரு கிண்டல் தொனியில் கனிமொழி கூறியிருந்தார்.
சில நடிகர்கள் அவங்க நடிக்கக்கூடிய திரைப்படங்கள்ல வந்து லாக்அப் டெத்தை வந்து நியாயப்படுத்தக்கூடிய வகையிலே நடித்து விட்டு இன்னைக்கு புதிதாக அரசியலிலே காலடி எடுத்து வைத்தவுடன் அவங்களுக்கு மக்களுக்கு மீது அக்கறை இருக்கும் பொழுது அப்படிங்கிற மாதிரி பேசும் பொழுதுதான் நகைச்சுவையாக இருக்கு.
இவர் யாரை கூறினார்னு எல்லாருக்கும் தெரியும். விஜயை பற்றி இவர் சொல்லியிருக்கிறார். ரீசன்ட் டேஸ்ல விஜயை பற்றி ரொம்ப நேரடியா தாக்கி கனிமொழி பேசியிருப்பது இதுதான் முதல் முறை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல ஒரு விஷயம் இருக்கு, விஜயினால இந்த தடவை மிகப்பெரிய டேமேஜ் டிஎம்கே கூட்டணிக்கு ஏற்படும் அப்படின்னு பரவலாக நம்பப்படுகிறது, கூறப்படுகிறது. நாம கண்டக்ட் பண்ணி இருக்கக்கூடிய சர்வே முடிவுகளும் அதைத்தான் சுட்டி காட்டுகின்றன. அதுல விஜயினால எந்தெந்த ஏரியாஸ்ல பாதிப்பு, எந்தெந்த செக்டார்ல பாதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் பாதிப்பு சிறுபான்மையினர் ஓட்டு, ரெண்டாவது மிகப்பெரிய பாதிப்பு மகளிர் ஓட்டுல ஏற்படுகிறது. இதுவரைக்கும் டிஎம்கேக்கு தொடர்ந்து 100% வாக்களித்து வந்த சிறுபான்மையினர் இந்த முறை 50% அளவுக்கு வாக்களிப்பார்களா அப்படிங்கிறது சந்தேகம். அதே போல மகளிர் உரிமை தொகை அது இதுன்னு சொல்லி பல ஸ்கீம்ஸ் மூலமா நீண்ட நெடிய காலத்துக்கு பிறகு மகளிர் வாக்குகளை தன் பக்கம் கிட்டத்தட்ட பெரிய அளவில் ஈர்த்திருக்கிறது டிஎம்கே. இந்த முறை மகளிர் வாக்குகள் பெருமளவு விஜயை நோக்கி நகரும் என்று கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பா 18ல இருந்து 40 வயதுக்கு உட்பட்ட மகளிர் விஜயை நோக்கி நகர்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதனால மகளிர் வாக்குகளையும் டிஎம்கே இடமிருந்து பிரிக்கிறார் விஜய். இது தவிர ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், இந்த யங் ஓட்டர்ஸ் அவங்களுடைய ஓட்டை பிரிக்கிறார். இந்த மாதிரி பல கோணத்துல அதே போல ஆன்டி மோடி ஓட்ஸை பிரிக்கிறார். இப்படியெல்லாம் இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்ப மகளிர் ஓட்டு பெருமளவு விஜயை நோக்கி நகர்வதை தடுப்பதற்கு டிஎம்கே வசம் என்ன கேடயம் இருக்கு? எதை வச்சு அவங்க வந்து அதை அரெஸ்ட் பண்ண முடியும்? இதுல ஒரே ஒரு ஆப்ஷன் தான் டிஎம்கேக்கு உண்டு. டிஎம்கேல இருக்கக்கூடிய ப்ராமினன்ட் பெண்முகம் அப்படின்னா அது கனிமொழி தான். கனிமொழிக்கு மேலாக ஒரு ப்ராமினன்ட் விஐபி அப்படிங்கிறவங்க டிஎம்கேல கிடையாது. அப்போ திமுக சார்பில் கனிமொழியை அதிகம் களமாட விடுவது, இதன் மூலம் மகளிர் வாக்குகளை கன்சால்டேட் பண்ணுவது. இன்னொன்னு, கனிமொழிக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு. அவங்க வந்து சவுத்துல தூத்துக்குடி இந்த பக்கத்துல ஒரு நாடார் ஃபேஸ் மாதிரி தெரியுறாங்க. அது இதன் மூலமா நாடார் இந்துக்களையும் அவரால் ஒருங்கிணைக்க முடியும், நாடார் கிறிஸ்டியன்ஸையும் ஒருங்கிணைக்க முடியும். இப்ப தூத்துக்குடியிலே பாத்தீங்கன்னா ஹிந்து நாடார்னா அனிதா ராதாகிருஷ்ணன், கிறிஸ்டியன் நாடார்னா கீதா ஜீவன். இந்த ரெண்டு பேருமே டிஎம்கேல இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு யூனிஃபையிங் ஃபேக்டராக கனிமொழி இருக்கிறார். ஸோ அந்த நாடார் ஃபேஸ், அதன் மூலமா அந்த கிறிஸ்டியன் அப்படிங்கிறது, அப்புறம் தூத்துக்குடி சார்ந்த கோஸ்டல் ஏரியாஸ்ல இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் ஓட்டு, இது எல்லாம் கனிமொழியோட ஏதோ ஒரு விதத்துல கனெக்ட் ஆகுது. அப்படிங்கிறப்ப சிறுபான்மையினர் ஓட்டு, மகளிர் ஓட்டு இதெல்லாம் விஜய்க்கு போய்விடாமல் தடுப்பதற்கு கனிமொழியை டிஎம்கே பயன்படுத்த முடியும், பயன்படுத்தக்கூடும். இப்போ அதுதான் ஆரம்பமாயிருக்கோ அப்படின்னு நமக்கு தோன்றுகிறது. சோ கனிமொழி விஜய்க்கு எதிராக பேச தொடங்கி இருக்கிறார். அநேகமா விஜய்க்கு எதிராக கனிமொழியை கனிமொழி என்கிற துருப்பு சீட்டை டிஎம்கே தலைமை பயன்படுத்த தொடங்கி இருக்கிறது அப்படின்னு நாம் புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்துல இந்த தேர்தல் மூலம் கனிமொழி ஒரு பெரிய அளவுல வளர்வதை உதயநிதி ஸ்டாலின் விரும்புவாரா? என்னன்னா உதயநிதி ஸ்டாலினை ரொம்ப குரூம் பண்ணி ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி தான் அப்படிங்கிற மாதிரி எப்படியோ கஷ்டப்பட்டு செயற்கையா கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இன்னைக்கு அவரை துணை முதல்வர் வரைக்கும் கொண்டு வந்து ஆக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு சட்டப்பேரவை தேர்தலில் கூடுதல் முக்கியத்துவத்தை கனிமொழிக்கு தருவதன் மூலம் உதயநிதி ஸ்டாலினுடைய இடம் பறிபோய் விடுமோ அப்படிங்கிற அச்சம் உதயநிதி ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினை சுற்றி இருக்கக்கூடிய உள்வட்டத்தினருக்கும் ஏற்பட்டு இருக்கிறது. இதுல என்ன ஒரு ட்ரிக்கி சுச்சுவேஷன் அப்படின்னா, விஜயனுடைய இம்பாக்ட, அதாவது அவருடைய செல்வாக்கின் தாக்கத்தை தவிர்க்க வேண்டும் என்றால் கனிமொழி அவசியம் தேவை. அதுலயும் குறிப்பா மகளிர் வாக்குகளையும் கிறிஸ்தவ சிறுபான்மையினர் வாக்குகளையும் ரீட்டைன் பண்றதுல கனிமொழியினால ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உதவி செய்ய முடியும் டிஎம்கே. ஆனால் அதே நேரத்தில் அவர் ஓவரா பயன்படுத்தினால் அது உதயநிதி ஸ்டாலினுக்கு பாதகமாக போய்விடும். சோ இப்போ ஒரு இடத்துல பேலன்ஸை மெயின்டைன் பண்ண வேண்டிய கட்டாயத்துல திமுக தலைமை இருக்கிறது. முழுமையாவும் கனிமொழியை நீங்க எப்படி வேணாலும் பிரச்சனை ஃபுல்லா இறங்கி விளையாடுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அது உதயநிதி ஸ்டாலின் பதம் பார்த்துரும். இப்போ ஒரு எம்பி எலெக்ஷன் லோக்சபா எலெக்ஷனா இருக்கு, அதுல கனிமொழி ரொம்ப தீவிரமா களமாடுறாங்கன்னா அதை பற்றி உதயநிதி ஸ்டாலின் கவலைப்பட போவதில்லை. ஏன்னா கனிமொழியை டெல்லிக்கு அனுப்புறது, பார்லிமெண்டோட அப்படியே வச்சுக்கிறது அப்படிங்கறதான் முதல் குடும்பத்தினுடைய திட்டம். சோ அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும். ஆனா அவங்க ரொம்ப தமிழ்நாட்டிலே சுத்துற மாதிரியே வச்சுக்கூடாது, அப்படியே டெல்லியிலேயே தள்ளி வச்சிடறோம் அப்படிங்கறத அவங்க ஐடியா. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு சட்டப்பேரவை தேர்தலில் மிகப்பெரிய ரோலை கனிமொழிக்கு தர்றதுங்கிறது கட்சிக்கு நன்மையையும் உதயநிதி ஸ்டாலினுக்கு கெடுதலையும் உருவாக்கும். இப்ப அப்படின்னா இந்த ரெண்டுல எதை ஏற்றுக்கொள்வது? இந்த குழப்பம் டிஎம்கே தலைமைக்கு இருக்கிறது.
விஜயை வீழ்த்த கனிமொழியை களமிறக்கினால் அவர் உதயநிதியை வீழ்த்திவிடவும் வாய்ப்பிருப்பதாக திமுக தலைமை அஞ்சக்கூடும்.
பார்ப்போம், இந்த எலெக்ஷன்ல கனிமொழியை எந்த அளவுக்கு ரோல் பிளே பண்ண விடுறாங்க அப்படிங்கிறத வச்சு அவங்க குடும்ப அரசியல் எப்படி எப்படியெல்லாம் திசை திரும்புகிறது, மாறுகிறது, அதுக்குள்ள இருக்கிற நெட்வொர்க் என்ன, எல்லாவற்றையும் நாம் புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.